Mango potato rice. Hi friends, happy morning. Welcome to all to all channel friends. பாருங்கள், இன்றைக்கி நான் ஒரு வெரைட்டி ரைஸ் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான ஐட்டம்ஸுங்க எடுத்து வச்சுருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு போட்டுக்கிடுறேன். கடுகு கொஞ்சம் பொரிஞ்சிருந்தோம். அதே மாதிரி ஒரு 1/4 ஸ்பூனு சீரகம் போட்டுடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் மறந்துட்டேன். இந்த கடலைப்பருப்பும் நல்ல கடலைப்பருப்பும் ஒரு சைடில் போட்டு அதை கொஞ்சம் வறுத்து விட்டுக்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கடலைப்பருப்பும் கடலையும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் சேர்த்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் உருளைக்கிழங்கு அவிச்சு இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதோடவே கொஞ்சம் தக்காளி சேர்த்துடலாம். நம்ம மிளகாத்தூள் போடலை ஆக்சுவலாக, இதுக்கு பச்சை மிளகா வச்சு இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி ரைஸு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா உப்புத்தூளை எடுத்து வச்சுருக்கேன், மஞ்சத்தூளை எடுத்து வச்சுருக்கேன், தனியாத்தூளை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளை, ஒரு ஸ்பூன், ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் தனியாத்தூளை எடுத்து வச்சுருக்கேன். உப்பு வந்து நம்ம தேவைக்கு ஏற்றாப்புல உப்பு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தனியா ஸ்மெல்லு மஞ்சத்தூள் ஸ்மெல்லெல்லாம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் இதோட ரைஸ் வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்து சாதத்தை இதோட சேர்த்துக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான், நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இதுக்கு மெயின் டிஷ் இன்னும் ஆட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நம்ம நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் இந்த மசாலாலாம் ஒன்று சேர்றாப்புல கிளறலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நான் மல்லி செடி போடுறேன். இதையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். அடுத்து இதனுடைய மெயின் டிஷ்ஷு நம்ம போட்டு நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா நம்ம பிள்ளைங்க டெய்லி இதை தான் கேட்குவாங்க. நீங்களும் இதை தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க. இந்த மல்லியும் கொஞ்சம் அந்த சாதத்தோடவே வதக்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்மளுடைய மெயின் டிஷ் மாம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை நல்லா ஸ்லிம்மில் வச்சுட்டு இதை நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இது எந்த குழந்தை வேண்டான்னு சொல்லுங்க, எல்லா குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
லஞ்ச் பாக்ஸுக்கு வேலைக்கு போயிட்டு நீங்கள் ஆஃப்டர்நூன் டைமில் இதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் காரமாக, கொஞ்சம் ஸ்வீட்டாக. இதுக்கு தான் இதுக்கு மிளகாத்தூள் போட்டு இல்லை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆலு மேங்கோ ரைஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. மாம்பழம் ஸ்மெல்லு ப்ளஸ் அந்த மல்லி செடி இதெல்லாம் வதக்கி கொடுத்த அந்த பச்சை மிளகா ஸ்மெல்லெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சேன். பாருங்கள், உங்களுடைய சாய்ஸு, நெய்யில் செய்கிறீங்களா நல்லெண்ணெயில் செய்கிறீங்களா செய்யலாம். இந்த ஸ்மெல்லெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப அட்ராக்டிவ் அண்ட் டெம்டேஷனாக இருக்குது. எல்லோரும் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. பிடிச்சதை சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.